எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் கஸ்தி நாட்கள் என்று சொல்லப்படுகிற லெந்து காலத்திற்குள் வந்திருக்கிறோம். ஆகவே ஒவ்வொரு நாளும் இந்த லெந்து காலத்தில் நமது ஆவிக்குரிய பிரயோஜனத்துக்காக நம் வசனங்களை தியானித்து வருகிறோம். இன்றைக்கும் ஆண்டவர் சொல்லுகிற அருமையான வார்த்தையை கவனித்து பாருங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை பாருங்கள். கர்த்தருடைய தூதன் சொப்பனத்திலே யோசேப்புக்கு காணப்பட்டு, ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான், ஆதலால் நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்திற்கு ஓடிப்போய் நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கே இரு என்றான். நல்லா கவனிக்கணும். அநேக தேவ பிள்ளைகள் ஆசைப்படுகிற காரியம் என்னன்னா, தேவனால் நடத்தப்படணும். எப்படி? என் வாழ்க்கை, என் ஊழியம், இல்லை என்னுடைய குடும்பம் கர்த்தரால் நடத்தப்படணும் அப்படின்னு ஆசைப்படுகிறோம். நல்லது. ஆனா ஆசைப்படுகிற நாம் தேவனால் நடத்தப்படுவதற்கு நம்மை ஒப்பு கொடுக்கிறோமா என்று சொல்லி கவனித்து பார்த்தால் இல்லை என்றுதான் நான் சொல்லுவேன். ஆசை எல்லாரும் பட முடியும், ஆனா ஒப்பு கொடுத்து வாழுகிறது கொஞ்சம் கடினமான காரியம். அதுக்கு வந்து சில அர்ப்பணிப்பு வேணும். இப்ப கவனித்து பாருங்க, இயேசுவின் தகப்பனாக மரியாளின் புருஷனாக இருக்கிற அந்த யோசேப்பு தேவனால் எச்சரிக்கப்படுகிறான். எப்பா, ஏரோது வந்து பிள்ளையை கொலை செய்ய தேடுவான், பிள்ளையை கூட்டிட்டு என்ன பண்ணிரு, எகிப்துக்கு போயிரு. நீ பிள்ளையையும் பிள்ளையின் தாயையும் கூட்டிட்டு எகிப்துக்கு போயிரு. சரி, யோசேப்பு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பிள்ளையையும் பிள்ளையின் தாயையும் அழைத்து கொண்டு எங்க போறாரு? எகிப்துக்கு போறாரு. எப்போ எகிப்துல இருந்து வரணும்? எகிப்துல பெர்மனண்டா இருக்கணுமா? இல்லை, பெர்மனண்டா எகிப்துல இருக்கக்கூடாது. அவர் மறுபடியும் என்ன பண்ணணும்? யூதேயா தேசத்துக்கு திரும்ப வரணும். சரி, எப்போ வரணும்? ஒரு வாரம் கழிச்சா, ஒரு மாசம் கழிச்சா, ஒரு வருஷம் கழிச்சா? இல்லை, வேதம் அப்படி சொல்லலை. ஏரோது மரிக்கும் வரைக்கும் அங்கதான் இருக்கணும். இது சாதாரண காரியம் கிடையாதுங்க. ஏரோது எப்போ சாவான்னு காத்துட்டு இருக்க முடியாது. எகிப்துக்கு ஓடி போனாலும் அங்கே நமக்கு கொடுக்கப்பட்ட கடமையை செய்துட்டு தான் இருக்கணும். அப்ப கவனிங்க, ஏரோது எப்போ சாவான்னு காத்துக்கிட்டு இருந்தா நமக்கு மனசுல ஒரு சோறு வந்துடும், வெறுப்பு வந்துடும், நிம்மதியை வாழ முடியாது. அப்ப எகிப்துக்கு போன அவர்கள் அங்க குடும்பத்தை நடத்துகிற காரியத்தை, பிள்ளையை வளர்க்கிற காரியத்தை தான் பார்க்கணும். இப்போ கவனமா இருக்க வேண்டியது என்னன்னா, மறுபடியும் தேவன் சொல்லும் பொழுது அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு வரணும். கவனிச்சு பாருங்க, நோவா காலத்துல பேழை செய்கிறார். ஆண்டவர் சொன்ன உடனே தான் பேழைக்குள்ள போறாங்க. ஆண்டவர் பேழையை பூட்டிட்டார். இப்போ நோவாவால பேழையை திறக்க முடியாது. நோவா ஜன்னலை திறந்து பார்க்காரு, தண்ணிலாம் வத்திட்டு பூமி காஞ்சிட்டு. ஆனா இறங்கி வரலாம், தேவன் சொல்லலை. தேவன் சொல்லாம நோவா பேழையை விட்டு இறங்கி வரல. தேவன் மறுபடியும் பேழையை விட்டு இறங்குன்னு அவர் கதவை திறந்து விட்ட பிறகுதான் நோவா என்ன பண்றாரு, இறங்கி வர்றார். அப்போ இதுதாங்க ஆவிக்குரிய வாழ்க்கை. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழுகிறது தான் ஆவிக்குரிய வாழ்க்கை. வெள்ளைச்சேலை போடுறது ஆவிக்குரிய வாழ்க்கை இல்லை, நகையை கலத்துறது ஆவிக்குரிய வாழ்க்கை இல்லை, அந்நிய பாஷையில பேசுறது ஆவிக்குரிய வாழ்க்கை இல்லை. ஏன்னா கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் தேவன் பல அனுபவங்களை கொடுக்கிறார். ஒவ்வொருத்தருடைய அனுபவத்தை பின்பற்றுகிறது ஆவிக்குரிய வாழ்க்கை இல்லை. அது சபைக்கு சபை மாறுபடும். பாத்தீங்களா? ஆவிக்குரிய வாழ்க்கைன்னா தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறது தான் ஆவிக்குரிய வாழ்க்கை. இப்ப கவனிங்க, எகிப்துக்கு போகாதேன்னு ஆபிரகாம்கிட்ட சொன்னவர், ஈசா கிட்ட சொன்னவர், யாக்கோபிட்ட எகிப்துக்கு போக பயப்படாதங்க. அப்போ அப்பாவும் தாத்தாவும் செய்யாததை இங்க பேரன் யாக்கோபு செய்கிறார், எகிப்துக்கு போறார். ஆனா இன்னைக்கு ஆவிக்குரியவர்கள்னு சொல்றதை கவனிச்சு பாருங்க, அந்த பாரம்பரியத்தை தான் பின்பற்றுவாங்க. தேவன் நடத்துதல், அச்சச்சோ தேவனே சொன்னாலும் கீழ்ப்படிய மாட்டாங்க. அச்சச்சோ எங்க அப்பாலாம் போகல, எங்க தாத்தாலாம் போகல, எங்க பாஸ்டர்லாம் போகல, நான் போனேன்னா அது மீறுதல் ஆயிரும். அப்ப இவங்க எதுக்கு பயப்படுறாங்க? பாரம்பரியத்துக்கு பயப்படுறாங்க. தேவனுடைய வார்த்தைக்கு கவனமா செவி கொடுக்கல. இப்ப கவனிச்சு பாருங்க, தேவன் சொல்லும் வரைக்கும் தேவன் சொன்ன காரியத்தை விட்டு நீங்க என்ன பண்ணக்கூடாது, மாறக்கூடாது. இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில இப்படி ஒரு வெளிச்சம் தேவ பிள்ளைகளுக்குள் இல்லை. அதை குறித்து நான் வருத்தப்படுகிறேன். அதனாலதான் அநேக தேவ பிள்ளைகள் தங்களை ஆவிக்குரியவர்களாக காத்து கொண்டாலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற முடியாம இருக்கிறாங்க. ஆவிக்குரியவர்கள் நினைத்து கொண்டு இருக்கிறாங்க. அப்ப கவனிங்க, மறுபடியும் தேவன் சொப்பனத்துல யோசேப்போடு பேசி, எப்பா பிள்ளையை கொலை செய்ய தேடினவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க, நீ வா. பாருங்க, மறுபடியும் அழைக்கும் பொழுது அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து புறப்பட்டு வருகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப இது எதை காண்பிக்கிறது என்று சொன்னால், தங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில கவனமா இருக்கிறாங்க. தேவனால் நடத்தப்படுகிறதுக்கு கவனமா இருக்கிறாங்க. தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதுக்கு கவனமா இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம அப்படி வாழலையே. காலையிலே முன்ன நல்ல பிதாவே உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், கடந்த நாள் முழுவதும் கண்மணி போல பாதுகாத்தீர் உமக்கு ஸ்தோத்திரம்னு ஒரு ஜெபம் பண்றோம், ஒரு பாட்டு படிக்கிறோம், ஒரு வேதத்தை வாசித்து தியானிக்கிறோம். அதுக்கப்புறம் எப்பாடா இன்னைக்கு காலையில நான் ஜெபம் பண்ணி முடிச்சிட்டேன்னு நம்ம வேலையை பார்க்க போறோம். திரும்ப சாயங்காலம் வரோம், குடும்பமா உட்காந்து குடும்ப ஜெபம் பண்றோம், ஒரு பாட்டு பாடுறோம், ஒரு வசனத்தை தியானிக்கிறோம், படுத்து தூங்குன்னு தூங்குறோம். இப்போ இதுல தேவனால் நடத்தப்படுகிற அனுபவம் எங்க இருக்கு?
டெய்லி காலையில பைபிள் வாசிக்கிறீங்க, ஜெபம் பண்றீங்க, உங்க வேலைக்கு போறீங்க, டெய்லி ராத்திரி குடும்ப ஜெபம் பண்றீங்க, படுத்து தூங்குறீங்க. இதுல தேவனால் நடத்தப்படுகிற அனுபவம் இருக்கா? இல்லை. நல்லா கவனிக்கணும். ஒரு விசை என் வாழ்க்கையில கர்த்தர் சொல்றார், நீ எழுந்து இந்த பட்டணத்துக்கு போ அப்படிங்க. அப்ப என்ன ஆண்டவரே, நீ எழுந்து போ, நான் அங்க வச்சு பேசுவேன் அப்படின்னு. அப்ப இங்க இருந்து கன்னியாகுமரி மாவட்டத்துல ஆண்டவர் சொன்ன பட்டணத்துக்கு புறப்பட்டு போறேன். போன உடனே ஆண்டவர் சொல்றார், அங்க இந்த கிராமத்துக்கு போ அப்படிங்கிறார். சரின்னு சொல்லி அந்த கிராமத்துக்கு போறேன். அந்த கிராமத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அங்க ஒரு சில வீடுகளை சந்திச்சு சுவிசேஷத்தை அறிவிங்க. பாருங்க, கர்த்தருடைய கிருபையில அந்த வீடுகளில் போய் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிச்சிட்டு வரேன். அதுல ஒரு குடும்பம் கண்ணீர் விட்டுட்டு இருக்கு. அன்னைக்கு போய் நான் சுவிசேஷம் சொல்லி அந்த குடும்பத்துக்கு ஜெபித்தது மிகப்பெரிய ஒரு ஆறுதல். அப்ப கவனிங்க, தேவனால் நடத்தப்படுகிறத அறியும் பொழுது அது ஆசீர்வாதமாய் மாறுகிறது. பிரியமானவர்களே, தயவு செய்து கர்த்தர் உங்கள் சொல்ற காரியத்துக்கு கீழ்ப்படிங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதம். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள் என்று வேதம் சொல்ல, நாங்கள் தேவனால் நடத்தப்படுகிற ஒரு அனுபவத்தை வாஞ்சிக்கணும் ஆண்டவரே. இந்த லெந்து காலங்கள்ல ஆண்டவரே மிக கவனமாய் தேவ ஆவியானவரால் நடத்தப்படுகிறதுக்கு நாங்கள் செவி கொடுக்க எங்களுக்கு உதவி செய்யும். எந்த விதத்திலும் தேவரீர் உம்மை நாங்கள் துக்கப்படுத்தாதபடி, உம்முடைய ஆவியை விசனப்படுத்தாதபடி எங்கள் நடைகள் உம்மிடத்தில் உறுதிப்பட நீங்க கிருபை தந்து நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்துல ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் அப்படி உம்மில் பலப்படுவார்களாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.